செந்தில் நகர் அப்படியே நடைப்பயிற்சி போயிட்டு இந்த இடம் வந்து வீட்டுக்கு திரும்பி போகணும். ஒரே டிராஃபிக் ஜாம். பலரிடம் நான் உரையாடுவது உண்டு. காரணம், அவர்கள் மனதில் மகிழ்ச்சி கிடையாது, மனதில் விரக்தி, வருமானம் இல்லை, ஒரே கவலை, வாழ்க்கை எப்படி போகுமோ என்ற எண்ணம், மனசுக்கு நிம்மதியே இல்லை. வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நல்ல நண்பர்கள் எல்லாம் போயிட்டாங்க, கடன் வாங்கினவங்கெல்லாம் திருப்பி தரலை. இப்படித்தான் பலருக்கு பலவிதமான பிரச்சனைகள். பொதுவாக எல்லோருமே இதற்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் என்று ஆராய்வதில்லை. எதையும் ஆராய்ந்து செய்தால் அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் ஆராய்வதில்லை. சம்பாதிக்கிறோமே, கடன் வாங்கிடலாமே, வீடு கட்டிடலாமே, குடும்பத்தை பெருசு பெருசாக கட்டிடலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. போய் மாட்டிக்கிறாங்க. திடீர்னு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. இப்போ சமீபத்தில் வரக்கூடிய செய்தி, கம்ப்யூட்டர் வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் இனிமேல் வேலை கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அது போல் வீடை கட்டிட்டவங்க சரியான வருமானம் இருக்காது, எப்படி அந்த கடனை அடைக்கிறது? அது போன்ற பிரச்சனைகள் பலருக்கு வரும். அதையெல்லாம் கடந்து தான் செல்ல வேண்டும். வீட்டிலே பிரச்சனை, மனைவியுடன் சந்தோஷம் இல்லை, மனைவியுடன் சண்டை, மனசு ஒத்து போகலை, இப்படி குடும்பத்தில் பிரச்சனை, வருமானம் பத்தலை, பல நோய் வந்துட்டுது, வியாதி வந்துட்டுது, பெரிய பெரிய செலவாயிட்டுது. இப்படிலாம் அவங்க போகணுன்னா அவங்களுக்கு பணம் வேண்டுமே. அந்த பணம் எங்கேருந்து வரும்? முதலீடு வச்சிருந்தால் அதுலேருந்து வட்டி கிடைக்கும். திடீர்னு வேலையை விட்டு போ அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்படிலாம் பலருக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. அதனால் என்ன அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லலாம் என்றால், வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லுவாங்க. அது போலத்தான் வரவுக்கு மீறின செலவு பண்ணால் இப்படி துன்பத்தில் தான் போய் மாட்டிக்கணும். அதனால்தான் எதையும் ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். நமக்கு எது சரி என்று படுகிறதோ ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுக்கவில்லை என்றால் துன்பம்தான். ஒரே ஒரு தீர்வு இருக்கிறது, அது புத்த மதம். அந்த புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் எந்த துன்பத்திற்கும் ஆளாக மாட்டார்கள். எதையும் சமாளிக்கும் திறன் இருக்கும்.
அங்கிள் கொஞ்சம் தள்ளுங்களேன்.
ஆ முக்கியமாகவே ஆசைதான். அந்த ஆசையினுடைய வெளிப்பாடு தான் துன்பத்திற்கே காரணம். அதை யாரெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ, நான் புரிந்து கொண்டேன், மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். கடன் தொல்லை இல்லை, கவலை இல்லை, குடும்பம் நன்றாகவே இருக்கிறது. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதுதான் வாழ்க்கைக்கு நமக்கு முக்கியமான ஒரு விடுதலை. எனவே நண்பர்களே, எனக்கு கவலை, வருமானம் இல்லை என்று சும்மா அங்கலாய்த்தால் காரியம் நடக்காது. நமக்கு எது தேவையோ, எது முடியுமோ அதை அறிந்து செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவே. இதை காணும் நண்பர்களே, இது உங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் தரும். எதை செய்ய வேண்டுமோ அதை அறிந்து செய்யும் பொழுது நமக்கு துன்பம் இருக்காது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது செந்தில் நகர் பேருந்து நிறுத்தம்.